அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம vedhalam சொன்ன கதைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுல அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். உஜ்ஜயினின்னு ஒரு ஊர் இருந்துதான். அந்த ஊர்ல ஜனதத்தன்னு ஒருத்தன் இருந்தானா. அவனுக்கு ஒரு ஆசை என்னன்னா, நமக்கு ஒரு அழகான மனைவி வேணும், அந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டானா. அதே ஊர்லயே என்ன பண்ணானா, ஒரு காளி கிட்ட போய் வேண்டிக்கிட்டானா. இந்த மாதிரி காளி சாமி, எனக்கு வந்து ஒரு அழகான பொண்ணை கண்ணில் காமி, நான் வந்து அதுக்கு காணிக்கையா என்னோட தலையை தர்றேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டானா. சரின்னு என்ன பண்ணாங்களாம், அந்த காளியும் அவனுக்கு அருள் புரிஞ்சு உனக்கு வந்து அழகான மனைவியை கண்ணில் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு மதன சுந்தரின்ற ஒரு பொண்ணை கண்ணில் காமிச்சாங்களாம். அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, திருமணம் ஆயிடுச்சு. அந்த திருமண வாழ்க்கை நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தானா. பல வருஷம் ஓடிடுச்சான். ஒரு 10 வருஷம் ஓடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10 வருஷம் கழிச்சு என்ன பண்ணானா, அவங்க மச்சான் வந்து காளி கோயில்ல திருவிழா நடக்குது, வந்து பாத்துட்டு போலாம் வாங்கன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைய கூப்பிட்டோன்னு, சரி மாப்பிள்ளையும் வந்து மதன சுந்தரி வீட்டுக்கு போவாப்பிள்ளையா. போனோடனே ஊர்ல எல்லாரும் திருவிழால சந்தோஷமா இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ இவனுக்கு அந்த ஞாபகம் வருமா, நம்ம வந்து இந்த காளிகிட்ட வேண்டிக்கிட்டோமே, இது வந்து நம்ம நிறைவேற்ற போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருவறைக்குள்ளார போனாப்லையா. போனோடனே இந்த காளி என்ன பண்ணாங்களாம், சரி இவன் மறக்காம நம்மள்ட்ட வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறானான்னு பார்த்துட்டே இருந்தாங்களாம். அதே மாதிரி என்ன பண்ணானா, அந்த ஜனதத்தன் என்ன பண்ணாங்க, ஒரு வாளை எடுத்து தன்னுடைய கழுத்தை வெட்டிக்கிட்டானா. வெட்டிக்கிட்டு தலை வேற உடம்பு வேறையா கடந்தானா. இது வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மதன சுந்தரியோட அண்ணன் வந்து என்ன பண்ணானா, சரி சாமி கும்பிட போறதுக்காக போனேன், நம்மளுடைய மச்சானை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரு, உள்ளார போய் பார்த்திருக்காரு. ஐயோ, தலை தனியா உடம்பு தனியா கிடக்கே, என்ன ஆச்சோ தெரியலையே, இது நம்மளுடைய தங்கச்சி வாழ்க்கைய ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணா, தன்னுடைய தலைய மச்சானும் என்ன பண்ணா வெட்டிக்கிட்டானா. ரெண்டு பேருமே தலை தனியா உடம்பு தனியா கிடக்குறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே காணோம்னு சொல்லிட்டு மதன சுந்தரி என்ன பண்ணாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கோயில் உள்ளார வந்து பாத்துருக்காங்க. ஆஹா, இது என்னது, இவங்க ரெண்டு பேருமே இல்லைன்னு நமக்கு வாழ்க்கையே கிடையாது, அதனால நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், ஒரு வாள் எடுத்து தலையை வெட்டிக்க போனாங்களாம். அப்பன்னு பார்த்து இந்த காளி என்ன பண்ணாங்களாம், அவங்களுக்கு காட்சி கொடுத்து, இது வந்து உனக்கு ஒரு சோதனை, ஜனதத்தன் வந்து என்கிட்ட வேண்டுனதை நிறைவேத்துனா, அதை பார்த்துட்டு உன்னுடைய அண்ணன் என்ன பண்ணா, தன்னுடைய மச்சான் உயிர் போயிடுச்சே அப்படின்றதுக்காக தன்னுடைய உயிரையும் விட்டுட்டான். நீ என்ன செய்யற, உன்னுடைய நல்ல மனசுக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே உயிர் தர்றேன், ஆனா அவங்களுடைய உடம்புல அந்த தலையை வந்து நீ சரியா பொருத்தினா அதுதான் உனக்கு வெற்றி அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, அந்த மதன சுந்தரி தலையை எடுத்து ரெண்டு பேர் உடம்புலையும் பொருத்துனாங்களாம். அவங்களுக்கு பொருத்தி முடிச்சோன்னு தான் தெரிஞ்சுது உயிர் வந்துருச்சு. வந்தோடனே அண்ணனுடைய உடம்புல தன்னுடைய கணவருடைய தலையும் தன்னுடைய கணவனுடைய உடம்புல தன்னோட அண்ணனுடைய தலையும் மாத்தி மாத்தி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வச்சிட்டாங்க. மதன சுந்தரி என்ன பண்ணாங்க, இதுக்கு மேல நம்ம என்ன பண்றது, அப்படின்னு யோசிச்சாங்களாம். ஐயோ, தவறு நடந்துருச்சே, நம்ம ரெண்டு பேரோட நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போகுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணாங்க, உடம்புல இருக்கிற உறுப்புகளையே தலை தான் சிறந்தது, அதனால தலை யார்கிட்ட இருக்கோ அந்த உடம்பு தான் நமக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கணவனோட தலை இருந்த உடம்போட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்களாம். இப்போ இரண்டு பேருமே என்ன செஞ்சிருக்காங்க, உயிர் பெற்று வாழ்ந்துட்டாங்க. இந்த கதை முடிவுல என்ன ஆயிடுச்சு, vedhalam வந்து Vikramadhithanட்ட கேள்வி கேட்டுச்சான். சரி, இதுல இருந்து யார் வந்து சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இந்த பொண்ணு நடிச்சதுதான் சரியான விடை. தன்னோட உடம்புல தலை தான் வந்து பிரதானமான உறுப்பு, அதனால யாருக்கு வந்து தலை வந்து சரியா இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த பொண்ணு உரியவள் அப்படின்னு சொல்லி கதை முடிச்சுதான். நீ சரியான விடையை சொல்லிட்ட, இருந்தாலும் உன்கிட்ட நான் சிக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு vedhalam என்ன பண்ணிச்சான், திரும்பவும் முருங்கை மரம் ஏறி மரத்துல போய் தொங்க ஆரம்பிச்சிருச்சான். ஆஹா, இன்னைக்கு என்னால பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு Vikramadhithan என்ன பண்ணாராம், வேதாளத்தை துரத்திக்கிட்டே போக ஆரம்பிச்சுட்டாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.